திருப்போரூர் மானாமதி சிறுதாவூர் செம்பாக்கம் வழியாக செங்கல்பட்டு செல்லும் புதிய பேருந்து வழித்தடத்தை மாவட்ட கலெக்டர் ராகுல்நாத், திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி ஆகியோர் துவக்கி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து திருப்போர் செம்பாக்கம் மானாமதி வழியாக செங்கல்பட்டு செல்லும் புதிய பேருந்து வழித்தட எண் ஐம்பது எஸ் எனும் புதிய பேருந்தை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத், திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்து பேருந்தில் பயணம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் பேரூராட்சி தலைவர் தேவராஜ், திருப்போரூர் வேளாண் ஆத்மகுழு தலைவர் பையனூர் சேகர், அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிய எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி மற்றும் மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் ஆகியோருக்கு மானாமதி சிறுதாவூர் பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
கொஞ்சம்
மறைக்கிறாங்க சார், கண்ணாடி கண்ணாடி.
மேனுஃபேக்சர் பண்ணாங்க.